பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு மாறா வண்ணம் இந்த விழா இனிதே நடைபெற இருக்கின்றது. அன்போடு வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக அன்போடு வரவேற்று, பாரம்பரியம் மாறா வண்ணம் கலாச்சாரத்திற்கு புகழ்பெற்ற நம்மளுடைய வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் பிரம்மாண்டமா நடைபெற இருக்குது. கோயில் மாடுப்பா, கோயில் மாடு கொடியசைத்து இந்த விழாவினை இதையே துவக்கி வைக்கிறார்கள். வர்ற மாடு வம்பன் வீரமகாளியம்மன் கோயில் மாடு. கொத்தக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் டிஎம்ஜி செல்வராஜ் வன்னியனுடைய வெற்றிவேல் சேர்வைக்கு வந்த மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யனார் சர்பா ரொக்க பரிசு. தொட்டுப்பாரு. மாட்டுக்கார் 2000 சாட்டுறாரு, பிடிக்க சொல்றாருப்பா, முடிஞ்ச தொட்டுப்பாரு சொல்றாரு. வன்னியனுடைய கிராமத்திற்கு சிறப்பா ஒரு அண்டா. மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ வி மெய்யனார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தெரிவிக்க விடலாமா? சத்தமா விழா துவங்கியது. வன்னியன் விடுதே அலறணும், தெரிக்க விடுறோம்.
தெரிக விடு, தெரிக விடு.
மாட்டுக்கு 2000 பா. வம்பன் வீரமகாளியம்மன் கோயில் மாடு, கொத்தக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டிஎம்ஜி செல்வராஜ் மாடு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சுற்றுச்சூழல்.